அன்பு நேயர்களே, இப்பொழுது ஐப்பசி மாதம். இந்த ஐப்பசி மாதம் என்பது நம்ம காவேரியில் நீராட வேண்டிய மாதம். இந்த மாதம் முழுக்க காவேரியில் நீராடலாம். இந்த காவேரி கரையில் பார்த்திங்கன்னா பல பெருமாள் கோயில்கள் இருக்குது. இதை ஐந்து முக்கியமான தலங்களாக வைத்து பஞ்சரங்க கஷேத்திரங்கள் அப்படி என்று சொல்வார்கள். திரு இந்தளூர் அப்படின்ட்டு மாயவரம் முனிசிபாலிட்டியிலே இருக்கக்கூடிய அந்த ஊர், சின்ன ஊர் தான் அது. அதாவது அது ஒரு பகுதின்னு வச்சுக்கிங்களா, அது மாயவரத்தில் ஒரு பகுதி. பரிமள ரங்கநாதர் அப்படிங்கிற பேரில் இருக்கிறார். அதாவது இது பஞ்சரங்கம், அந்த ஐந்தாவது ரங்கம் கடை ரங்கம்னுட்டு பேர், பரிமள ரங்கம் அப்படின்ட்டு பேர். அங்கே இருக்கக்கூடிய நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் ஒன்று தான் பெருமாள் கோயில் கொண்டு இருக்கக்கூடிய சுகந்தவனநாதர் அப்படிங்கிற திருநாமத்திலே கோயில் கொண்டிருக்கக்கூடிய பரிமள ரங்கநாதர். இந்த பரி காவேரியின் அந்த சிறப்பெல்லாம் சொல்லக்கூடிய இடம் இது. காவேரி எப்பேற்பட்ட சிறப்புன்னா எல்லா பாபமும் கங்கையில் போவோம், ஆனால் கங்கையினுடைய பாபமே காவேரியில் போச்சு. அதனால் கங்கையின் புனிதமாய காவேரி நடவு நடுவு பாட்டு அப்படின்னுட்டு ஆழ்வாருடைய பாசுரம். இதுக்கு ஏன் இவருக்கு வந்து பரிமள ரங்கநாதர், சுகந்த வனநாதர் அப்படின்னுட்டு பேர்? அதாவது மது கைடபர்கள் என்கிற இரண்டு அசுரர்கள், அவர்கள் நான்முகன் கிட்ட இருந்த அந்த வேதத்தை பறித்து கொண்டு ஏதோ ஒரு இடத்துல போய் ஒளித்து வைத்து விட்டார்கள். வேதங்கள் இல்லாமல் பிரம்மன் பெருமாளை வேண்ட பெருமாள் மது கைடபர்களை அழித்து அந்த வேதங்களை எல்லாம் மீட்டு கொடுத்தார். இந்த அரக்கர்கள் கையிலே ஒரு நல்ல பொருள் ஒரு தகாதவர் கையிலே கிடச்சி விட்டால் அந்த பொருள் வீணாக போயிடும் இல்லையா? அந்த மாதிரி இந்த வேதங்களெல்லாம் தங்களுடைய ஒளியையும் மணத்தையும் இழந்தன. உடனே பெருமாள் அதை தூய்மைப்படுத்தி அதற்கு பழைய பரிமளங்களை சேர்த்து கொடுத்தார். அப்படி பெருமாள் கையில இருந்து அந்த பரிமளத்தோடு வேதங்கள் திரும்ப கிடைத்தன என்பதால் அந்த பரிமளத்தை சேர்த்து கொடுத்த பெருமாள் பரிமள ரங்கநாத பெருமாள். ரொம்ப அற்புதமான இந்த பரிமள ரங்கநாதருக்கு வந்து ஐப்பசி மாதம் இந்த துலா ஸ்நானம் நடக்குகின்ற பொழுது அவருக்கு பிரம்மோற்சவம் நடைபெறும். அது துலா காவேரி ஸ்நானம் அந்த தீர்த்தவாரியோடு அது முடியும். அதுக்கு துலா காவேரி ஸ்நான கட்டம் பண்ணிட்டே பரிமள ரங்கநாதர் கோயிலுக்கு மேற்கா அந்த காவேரியினுடைய மேற்கால இருக்குது. சைவத்தில் கொஞ்சம் தள்ளி போனோம்னா அங்கே வந்து சிவாலயங்களில் இருக்கக்கூடிய தேவதைகளெல்லாம் தீர்த்தவாரி அந்த இடத்துல நடக்கும். பரிமள ரங்கநாதருக்கு விசேஷமான அந்த துலா காவேரி தீர்த்த கட்டம் பண்ணிட்டே இருக்குது. அந்த காவேரி ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த காவேரியிலே நம்ம ஸ்நானம் பண்ணிட்டு பரிமள ரங்கநாதரை சேவிக்கிறது தான் துலாக்காவேரி மகாத்மியம். அல்லது அந்த ரங்கநாதரை வீட்டில் இருந்தபடியாவது நினச்சிக்கணும். நம்ம வீட்டு தண்ணீரிலேயே நம்ம காவேரியாக நினச்சி காவேரியை ஆவாகனம் பண்ணி காவேரி மாதாவை பிரார்த்தனை பண்ணி நம்ம ஸ்நானம் பண்ணிட்டு பரிமள ரங்கநாதரை நினச்சி ஆழ்வாருடைய பாசுரங்களை சேவித்து அந்த பரிமள ரங்கநாதர் திருவடிகளிலே சரணடைவது என்பது தான் இதில் ரொம்ப முக்கியமான விசேஷம். இப்போ அங்கே திருவிழா நடக்குது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்திலே பெருமாள் எழுந்தருளுகிறார். அதில் திருத்தேர் உற்சவம் இருக்குது, அதுக்கப்புறம் தீர்த்தவாரி உற்சவம் இருக்குது, அப்புறம் ஏகாதசி அன்னைக்கு மறுநாள் துவாதச திருமஞ்சனம் அப்படின்னுட்டு அன்னைக்கு துவாதசி அன்னைக்கு திருமஞ்சனம் இருக்குது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசின்னா திங்கக்கிழமை. இப்போ வரிசலாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரபிரபையில் வர்றாரு, சேஷ வாகனத்தில் வர்றாரு. பதினோராம் தேதி கருட சேவை, அதுக்கப்புறம் அனுமந்த சேவை, அதுக்கப்புறம் கஜவாகன சேவை, அதுக்கப்புறம் சூர்ணாபிஷேகம், இப்படி நிறைய நடக்குது. சனிக்கிழமை வர்ற சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா வெண்ணெய்த்தாழி சேவை. மாலையில் வந்து வெள்ளி குதிரையில் வெள்ளி குதிரையில் பெருமாள் வருவார். வர ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு திருத்தேர் உற்சவம், திங்கக்கிழமை அன்னைக்கு திருவடி திருமஞ்சனம், துவாதிசி ஆராதனம். இப்படி அன்னைக்கு மாலையில் கொடி இறக்கிறாங்க. இப்போ அந்த விசேஷம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல ஆழ்வானுடைய பாசுரத்தை நாம் ரொம்ப யோஜனை பண்ணணும். ஆழ்வார் என்ன அபாரமாக அந்த மருவிரிய மைந்தனுக்கு மங்களாசாசனம் செய்கிறார். அந்த ரெண்டு பாசுரம் போகிறோம் நமக்கு. இவர் போன நேரத்தில் இவருக்கு காட்சி தரவில்லையா, பெருமாள் விளையாடுறாராம். உடனே அவர் அசதியாடல் என்கிற முறையில் கோயிச்சுக்கிறது, பெருமாள் கிட்டேயே ஊடலோடு இருக்கிறது. இவர் பார்க்குறாரு, இதை பாரு பெருமாளே, நான் உன்னுடைய பக்தன் இல்லையா, நான் வந்திருக்கிறேன், எனக்கு நீ காட்சி தராமல் இருக்கலாமா அப்படிங்கிறார். அப்பையும் பெருமாள் காட்சி தரல. நீ வந்து அங்கே மேலே பரமபதத்தில் நித்திய சூரிகளுக்கு தான் காட்சி தருவ போல இருக்கே அப்படின்னுட்டு ஒரு விஷயத்தை சொல்கிறார். பெருமாளே, நீ நித்திய சூரிகளுக்கு காட்சி தர்றதை பற்றி பிர பிரச்சனை ஒன்றும் கிடையாது, அதுக்கு அங்கேயே காட்சி தரலாமே, அதுக்கு எதுக்கு இந்த இடத்துல வரணும்? இங்கே வந்து கோயில் கொண்டு காட்சி தருவது எங்களை போன்றவர்களுக்கு காட்சி தருவதற்கு தானே, அதில் என்ன உனக்கு ரிசர்வேஷன்? இவருக்கு நான் காட்சி தருவேன், இவருக்கு காட்சி தரமாட்டேன்னுட்டு. உன்னுடைய அழகை பார்ப்பதற்காகத்தானே நாங்களெல்லாம் வந்திருக்கிறோம். அப்போ அழகை காமிக்க மாட்டியா? அழகை காமிக்க மாட்டியா? பெருமாள் கிட்ட கேட்குறாரு பாருங்க, பாசுரம் எவ்வளோ அழகாக வருது பாருங்க. பெருமாளே, உன் அழகை பார்க்கறதுக்காக நான் வந்திருக்கிறேன், அழகை காமிக்க மாட்டியா? சரி ரைட், நீ ஏன் கண்ணாடியில் உன் அழகை பார்த்துக்க, நான் போகிறேன் போ. எவ்வளோ அழகான ஊடல். அந்த காட்சியை நம்ம அந்த பாசுரத்தை பாடும் பொழுது அந்த காட்சியை மனசில் உள்ளே வாங்கி நினைக்கணும். பாடுறார் பாருங்க, சிந்தை தன்னுள் நீங்காதிருந்த திருவே மருவினிய மைந்தா அந்தன் ஆலிமாலே சோலை மழ களிரே. திருமாலிருஞ்சோலை சோலை மழக யானையை போன்றவனா என் நந்தா விளக்கின் சுடரே. மற்ற விளக்கெல்லாம் எண்ணெய் பொண்ணும் திரி பொண்ணும் அப்பதான் எரியும். இது தானே எரிகின்ற ஜோதி. இது நந்தா விளக்கின் சுடரே நரையூர் நின்ற நம்பி. இவருடைய பெருமாள் இல்லையா, அவருக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ண பெருமாள் இல்லையா, எங்கே போனாலும் அது ஞாபகம் வந்துடும். நரையூர் நின்ற நம்பி என் எந்தாய் இந்தளூராய் அடியேற்கு இறையும் இறங்காயே. அடியேற்கு இறையும், இறையும்னா கொஞ்சமாவது ஒரு கடைக்கண் பார்வையாவது கொஞ்சம் நீ எனக்கு வந்து இறங்கக்கூடாதா என்கிறார். உடனே சொல்றார், கடலிலே நீர் வற்றுமா, கடலிலே நீர் வற்றுமா, உன் உள்ளத்திலே என்ன இரக்கம் வற்றி போய்விட்டதா? காசின் ஒளியின் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான் வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே. வாசிவல்லீர், நீ பேதம் பார்க்குறியா, வித்தியாசம் பார்க்குறியா? அப்போ எனக்கு நீ முகத்தை காமிக்க மாட்ட, நீ நித்தியசூரிகள் கருட விக்வேஷநாதிகளுக்கு தான் காமிப்ப. இப்போ நான் எனக்கு எனக்கு காமிக்க மாட்டேன் இல்லையா, என் தமிழுக்கு நீ ஆட்பட மாட்டாய். Right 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 right, okay okay okay. நீயே ஓ முகத்தை நீயே கண்ணாடியில் பார்த்துக்கிட்டு நீயே இரு. வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீர். என்ன அழகான பாட்டு பாருங்க. உடனே இந்த தமிழுக்கு இறக்கப்பட்டு தன்னுடைய அற்புதமான அழகை பெருமாள் காட்டி கொடுத்தாராம். தன்னுடைய அற்புதமான அழகை பெருமாள் காட்டி கொடுத்தாராம். அப்படிப்பட்ட பரிமள ரங்கநாதருக்கு இந்த ஐப்பசி மாதத்திலே மிக அருமையான உற்சவம், துலாக்காவேரி உற்சவம், அந்த பேருற்சவம் நடந்து வருகிறது. அந்த பாசுரத்தையும் அந்த பரிமள ரங்கநாதரையும் ஒரு முறை ஒரு முறை சேவித்தால் போதும், நம்முடைய ஜென்மம் சாபல்யம் அடைந்துவிடும், நம்முடைய கர்மங்கள் தொலைந்துவிடும். அந்த எம்பெருமானின் திருவடி கமலங்கள் நன் கண்ணில் உள்ளன ஒக்கின்றதேங்கிற மாதிரி நம் திருக்கண்களில் வந்து அசையாது நிற்கும். அந்த கண்ணன் நம்முடைய எண்ணங்களையெல்லாம் கட்டி போட்டு தன்னோடு இணைத்து அணைத்து கொள்வான்.